புறத்தில் பிறந்தனி குற்றேவல் எங்களை கொல்லாமல் போகாது இற்றை பறிகொள்வார் அன்றுதான் கோவிந்தா. எற்றைக்கும் ஏழேழு பிறவிக்கும் உந்தனோடு உற்றோமே யாமே உனக்கே நாம் ஆட்செய்வோம் மற்றை நம் காமங்கள் மாற்றேலோ எம்பாவாய். சிற்றஞ்சிறுகாலே வந்துன்னை சேவித்து உன் பொற்றாமரை அடியே போற்றும் பொருட்கேளாய் பெற்ற நெய் துண்ணும் புறத்தில் பிறந்த நீ குற்றேவல் எங்களை கொல்லாமல் போகாது இற்றை பறிகொள்வார் அன்றுதான் கோவிந்தா. எற்றைக்கும் ஏழேழு பிறவிக்கும் உந்தனோடு உற்றோமே யாமே உனக்கே நாம் ஆட்செய்வோம் மற்றை நம் காமங்கள் மாற்றேலோ எம்பாவாய். வங்க கடல்கடைந்த மாதவனை கேசவனை திங்கள் திருமுகத்து சேயிழையார் சென்றிறைஞ்சி அங்க பறை கொண்ட ஆற்றை அணிபுதுவை பைங்கமல கண்டறியல் பட்டர்பிரான் கோதை சொன்ன சங்க தமிழ் மாலை முப்பதும் தப்பாமே இங்கே பரிசுரைப்பார் இரண்டு மால்வரை தோள் செங்கண் திருமுகத்து செல்வ திருமாலால் எங்கும் திருவருள் பெற்று இன்புறுவர் எம்பாவாய். வங்க கடல் கடைந்த மாதவனை கேசவனை திங்கள் திருமுகத்து சேயிழையார் சென்றிறைஞ்சி அங்க பறை கொண்ட ஆற்றை அணிபுதுவை பைங்கமல கண்டறியல் பட்டர்பிரான் கோதை சொன்ன சங்க தமிழ் மாலை முப்பதும் தப்பாமே இங்கே பரிசுரைப்பார் இரண்டு மால்வரை தோள் செங்கண் திருமுகத்து செல்வ திருமாலால். நான் மறைகள் ஓதுமோர் வில்லிபுத்தூர் வேதக்கோனோர் பாதனர்கள் தீர்க்கும் பழமழை காட்டும் வேதம் அனைத்திற்கும் வித்தாகும் கோதை தமிழ் ஐந்தும் ஐந்தும் அறியாத மானிடரை வையகம் சுமப்பதும் வம்பு. திருவாடி கூரத்து ஜலக்குளித்தாள் வாழியே. திருப்பாவை முப்பதும் செப்பினாள் வாழியே. பெரியாழ்வார் பெற்றெடுத்த பெண் பிள்ளை வாழியே. பெரும்புதூர் மாமுனிக்கு பின்னானாள் வாழியே. ஒரு நூற்று நாற்பத்து மூன்றளித்தாள் வாழியே. உயர் அரங்கற்கே கண்ணி உகந்தளித்தாள் வாழியே. மறுவாரும் திருவண்ணி வளநாடு வாழியே. வண்புதுவை நகர்கோதை மலர்பதங்கள் வாழியே.
அடியார்கள்
வாழ அரங்கமா நகர் வாழ. ஹரி கோவிந்தா.
சர்வத்திர நாம சங்கீர்த்தனம் கோவிந்தா.
கோவிந்தா கோவிந்தா.
ஓம் சாந்தாகாரம் சேவேனம் பத்மநாபம் சுரேஷம் விஸ்வாகாரம் ககனசதுர்ஜம் மேகவர்ண சுபாங்கம் ஸ்ரீ லக்ஷ்மீகாந்தம் கமலநயனம் யோகேத்யானகம்யம் வந்தே விஷ்ணு பவோயம சர்வதராஜ நாராயண நாராயண நாராயண.
ஓம் நாராயணாய வித்மஹே வாசுதேவாய தீமஹி தன்னோ விஷ்ணு பிரச்சோதயாத்.
வித்மகே வாசுதேவாய தீமஹி தன்னோ விஷ்ணு பிரச்சோதயாத். ராஜாதிராஜாய பிரஜாகினே நமோ ரமணாய குர்மகே சமே காமா காமே சர்வே சுகுணோதகாரே
பிரசன்னநாகினே நமோ வயம் வை ஸ்வர்ணாய வித்மஹே சமே காமா காம காமாய மஹ்யம் குபேராய ஈஸ்வரனாய நாராயண நமः.
நாராயணாய நமஹ.
அப்படியே லைனா வாங்கிக்கோங்க.
கையில வாங்கி அப்படியே.
வந்துட்டியா முன்னாடியே? Where is your mom?
ஆத்ததான் ஆத்ததான்.
ஆ?
போதும் பாருங்க.
காணிக்கை கையில் வச்சுக்கோ. பாப்பா கையில் வச்சுக்கோ. சரி, அவங்க கையில் கொடுத்துருவாங்க. அன்னைக்கு பெருந்தல் நீ முன்னாடி போ. சரி சரி, சண்டை போடாத.
Yes,
.